Hi friends, hi hi friends. Nithya லைவ்ல இருக்கேன், வாங்க. Hi hi friends, hi friends, hi hi friends, hi hi hi
ஐயோ, யாருமே இல்லையா?
hi friends, வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நித்யாபால் லைன்ல இருக்கேன், வாங்க. இல்லை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க, சேட் பண்ணுங்க, comment போடுங்க, அப்பதான் யாருன்னு தெரியும். இல்ல டீ குடிச்சிட்டீங்களா? ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க வாங்க. நைட்டு தான் வருவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, சேட் பண்ணுங்க, comment பண்ணுங்க. Hi hi friends, hi hi friends, வாங்க வாங்க வாங்க, சேட் பண்ணுங்க.
Hi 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 friends, chat பண்ணுங்க, சேட் பண்ணுங்க ப்ளீஸ். சேட் பண்ண நிறைய பேசலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பிஸ்கட் இல்ல, பிஸ்கட் இல்ல.
சேட் பண்ணா நிறைய பேசலாம், கம்யூனிகேட் பண்ணலாம். வாங்க. எல்லாம் டீ குடிச்சிட்டீங்களா?
ஆ, குடிச்சிட்டோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க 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 வாங்க. உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இல்லை டீ குடிச்சிட்டிங்களா? வாங்க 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 friends, thank you thank you thank you. வாங்க வாங்க, comment பண்ணுங்க, comment பண்ணுங்க sister brothers. Hi hi hi, வாங்க வாங்க, comment பண்ணுங்க சிஸ்டர். இல்லை டீ குடிச்சிட்டிங்களா? ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுங்களா எல்லாத்துக்கும்? நித்யாப்பன் லைவ்ல இருக்கேன், வாங்க. இல்லை சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிட்டிங்களா? ஹாய், ப்ளீஸ் comment பண்ணுங்க, ப்ளீஸ் comment பண்ணுங்க. comment பண்ணாதான் எனக்கு யாரும் என்னன்னு தெரியும். ப்ளீஸ் comment பண்ணுங்கப்பா. யாரு இருக்கீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. comment பண்ணா நிறைய கம்யூனிகேட் பண்ணலாம், நிறைய விஷயங்கள் பேசலாம். வாங்க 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 வாங்கப்பா, வாங்க சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ், வாங்க வாங்க, comment பண்ணுங்க. அப்பதான் யாரும் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ப்ளீஸ் comment பண்ணுங்க. இல்லை டீ குடிச்சிட்டிங்களா?
ஒர்க்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டீங்களா? Hi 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 hi. Comment பண்ணுங்க சிஸ்டர். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் சேனலை மறக்காம. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, comment பண்ணுங்க. வாங்க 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 சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ். இன்னும் ஹோம் மேக்கர் யாரும் இன்னும் ஒர்க் ஃபினிஷ் பண்ணலைங்களா? வாங்க, எனக்கு தான் வேலை அப்படியே இருக்கு. பாப்பா ஹோம்ஒர்க் சொல்லி தரணும், டின்னர் செய்யணும், நைட்டு எல்லாம் என் நைட்டு என்னென்ன சாப்பாடு உங்கள் வீட்டில் இன்னைக்கு? நைட்டு என்ன சாப்பாடு சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ்? வாங்க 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 வாங்க. நைட்டு என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? சேட் பண்ணுங்கப்பா, comment பண்ணுங்கப்பா ப்ளீஸ். யார் இருக்கீங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. யார் இருக்கீங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. comment பண்ணாதானே நம்ம நிறைய பேசிக்கலாம். யாரு யார் வரீங்க, யார் இருக்கீங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. தயவுசெய்து கொஞ்சம் comment பண்ணுங்க. Hi hi hi. Comment பண்ணுங்க. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க, நித்யா பாண்டிட்டி லைவ்ல இருக்கேன், வாங்க பார்க்கலாம். நானும் உங்களை பார்க்கணும், பேசணும், நிறைய விஷயங்கள் சேட் பண்ணணும், கம்யூனிகேட் பண்ணணும். வாங்க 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 ஐயா வாத்தியார் ஐயா. வாங்க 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 வாங்க. நிறைய பேசலாம், கம்யூனிகேட் பண்ணலாம், பழகலாம். வாங்க சார் வாங்க.
வாங்க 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 மேடம். யாருமே comment பண்ண மாட்டேங்கிறீங்க. comment பண்ணாதானே எனக்கு யாரு என்னன்னு தெரியும். comment பண்ணுங்க. மூர்த்தி ஒரு தேவதைய போய் ஒரு தேவதைய போல் இருக்கீங்க சார். என்னங்க சார் நீங்க வேற. வாங்க வாங்க மூர்த்தி சார், சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒர்க்ல ஃபினிஷ் பண்ணிட்டீங்களா? ஆபீஸ் போயிட்டு வந்துட்டீங்களா? காஃபி குடிச்சிட்டீங்களா? மூர்த்தி சார் வாங்க வாங்க. பொய் சொல்லாதீங்க சார். ஒரு தேவதை போல இருக்கீங்கன்னு பொய்லாம் சொல்லாதீங்க, உண்மையை சொல்லுங்க. What is the meaning of the word? நீங்க சாப்பிட்டீங்களா? ம் நான் சாப்பிட்டேங்க சார்.
என்னவா பண்ற?
நீங்க சாப்பிட்டீங்களா சார்? நான் மதியம் சாப்பிட்டேன், இப்ப டீ குடிச்சிட்டேன். தென் இல்ல தாயே, என்னை பார்த்தா தாய் மாதிரி தெரியுதா உங்களுக்கு? சார் மூர்த்தி சார், ஏன் சார் இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க? டீ குடிச்சிங்களா? சாப்பிட்டீங்களா சார்? மூர்த்தி சார் என்ன பண்றீங்க? வாங்க வாங்க, நித்யா பண்ண லைவ்ல இருக்கேன், வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனல்ல மறக்காம. சரியா படிமா. சரியா சார் படிக்கிறேன். ஓகே தான் சார். இல்லைன்னு போட்டிருக்கீங்க, தென் இல்லை தாயே அப்படின்னு போட்டிருக்கீங்க. நீங்க என்ன சார் போட்டீங்கன்னா சரியா படிக்கல சொல்லுங்க.
தென் நீங்க தான் சொல்லணும். நீங்க எந்த ஊரு? என்ன சாப்பிட்டீங்க? பேசுங்க, comment பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, comment பண்ணுங்க. Chennai good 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 place sir. சென்னையில எந்த ஏரியா சார் இருக்கீங்க நீங்க? நாங்களாம் சென்னைக்கு வந்ததே இல்லை சார் ஒரு டைம் கூட. எந்த ஊர்? நானு அவினாசிங்க சார். அவினாசிங்க சார். என்ன ஒர்க் பண்றீங்க? திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் தெரியுங்களா? திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்துல அவினாசி. அவினாசி மகாராணில இல்ல, வீட்டுக்கு மகாராணி. அவினாசிக்கு மகாராணி நிறைய பேர் இருக்கிறாங்க சரிங்களா? நான் என் வீட்டுக்கு நான் மகாராணி. நீங்க சென்னைக்கு மகாராஜாவா? ஏங்க சார், சென்னைக்கு நீங்க மகாராஜாவா? நான் எங்க வீட்டுக்கு நான் மகாராணி தான். அவினாசில மகாராணி நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் மகாராணிலாம் கிடையாது அவினாசில. சொல்லுங்க மகாராஜா சார். மகாராஜா மூர்த்தி சார், மகாராஜா, சென்னை மகாராஜா. நீங்க சார் சென்னையில எந்த ஏரியா சார் நீங்க இருக்கீங்க? சென்னையில நிறைய பேர் இருக்காங்க எங்க ரிலேட்டிவ். ஆனா வந்தது கிடையாது. வரணும்னு ஒரு ஆசை இருக்கு. பட் ஆனா ஒரு சுச்சுவேஷன் அமைய மாட்டேங்குது. நீங்களும் கூப்பிட மாட்டீங்களா சென்னைக்கு? மூர்த்தி சார் வாங்க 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 வாங்க. ப்ளீஸ் comment பண்ணுங்க. இது என்னங்க ஃப்ரெங்கம்மா அப்படின்னா? ஃப்ரெங்கம்மா அப்படின்னு என்னங்க சார்? பாருங்கம்மா சொல்றீங்களா, ஃப்ரெங்கம்மா சொல்றீங்களா சார்? என்ன சார் சொல்றீங்க? கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. எதுக்கு வாவ் போட்டிருக்கீங்க சார்? எதுக்கு வாவ்? டீ சாப்பிட்டீங்களா சார்? மணி சிக்ஸ் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. டீ சாப்பிட்டீங்களா? ஆஃபீஸ் முடிஞ்சதுங்களா? வீட்டுக்கு வந்துட்டீங்களா சார்? வாங்க வாங்க, நித்யா பாண்டி லைவ்ல இருக்கேன், வாங்க. உங்க நித்யா பாண்டி லைவ்ல இருக்கேன், வாங்க. சேட் பண்ணுங்க, comment பண்ணுங்க. நிறைய கம்யூனிகேட் பண்ணலாம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். மூர்த்தி சார் வாங்க வாங்க வாங்க. நித்யா பாண்டி லைவ்ல இருக்கே, வாங்க பேசலாம். மூர்த்தி சார் போயிட்டீங்களா? மூர்த்தி சார் என்ன ஒர்க் பண்றீங்க சென்னையில? ஓ, சென்னை சொந்த ஊர் தானா? பாருங்க, கொசு தொல்லை தாங்க முடியல சார். வாங்க வாங்க, நித்யா பையன் லைவ்ல இருக்கேன், வாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மூர்த்தி சார் பேசுனீங்க, வாவ்லாம் போட்டீங்க, ஆளை காணோம், மறைஞ்சிட்டீங்களா? வாங்க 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 வாங்க. கொஞ்சம் comment பண்ணுங்க சார், அப்பதான் சார் எனக்கு யாருன்னு தெரியும். நானும் உங்க சேனலை பார்த்துக்கவே இல்லை. வாங்க வாங்க வாங்க.
வாங்க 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 சார். ப்ளீஸ் கொஞ்சம் comment பண்ணுங்க சார். அப்போதான் எனக்கு யாரு வந்திருக்கீங்க வரல அப்படின்னு தெரியும். மூர்த்தி சார் போயிட்டீங்களா? ஆளை காணோம். மூர்த்தி சார் எஸ்கேப் ஆயிட்டீங்களா? நிறைய பேசுனீங்க, லாஸ்ட்ல காணோம் போயிட்டீங்க. நித்யா பாண்டி லைவ்ல இருக்கேன், வாங்க பேசலாம், கம்யூனிகேட் பண்ணலாம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க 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 சார் பேசலாம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வரீங்க அப்படியே போயிடுறீங்க. வந்து உள்ள பார்த்து தானே தெரியும் யாரு உள்ள உட்காந்துருக்குறா அப்படின்னு. நித்யா பாண்டி தான் இருக்கேன், வாங்க comment பண்ணுங்க ப்ளீஸ். அப்பதான் எனக்கு யாருன்னு தெரியும். comment பண்ணாமே நீங்க பாட்டு போய்கிட்டே இருக்கீங்க. பார்த்தீங்களா? மூர்த்தி சார் வந்தாங்க, ஒரு பத்து மெசேஜ் போட்டாங்க, பேசினோம், தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க யாரு நான் யாருன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்கள பத்தி நான் தெரிஞ்சு என்னை பத்தி அவங்க தெரிஞ்சாங்க. தெரிஞ்சு முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டாங்க. நீங்களும் வாங்க அது மாதிரி. நான் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டேன், வாங்க வாங்க வாங்க. நித்யா பாண்டி லைவ்ல இருக்கேன், வாங்க வாங்க. நித்யா பாண்டி லைவ்ல இருக்கேன், வாங்க.
பாப்பா எந்திரிச்சிட்டா. அவ ஆஸ்பத்திரி அழுதுட்டே தான் இருந்தா.
சரி, தூக்குவோம்.
தொட்டு இந்த பீர்ல போட்டுட்டேன்.
ம் வாங்க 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 சார், லைவ்ல இருக்கேன்.
என்ன பீர்ல?
போதுங்க பூஜை. இப்பதான் ஃபோன் பண்ணணுமா நீங்களா? இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க ஃபோன் பண்ணாம? வாங்க வாங்க வாங்க, நித்யா பண்ணி லைவ்ல இருக்கே, வாங்க வாங்க சார், வாங்க சார், வாங்க வாங்க. பேசுங்க சார். ரெண்டு பேர் இருக்கீங்க, அழகா பேசலாம். வாங்க வாங்க, வர்றவங்க என்ன பேசுங்க. தயவு செய்து பேசினாதான் நீங்க யாருன்னு எனக்கு தெரியும். பேசுற இடம் யாருன்னே தெரியாது. ரெண்டு பேரும் கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். வாங்க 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 சார், வாங்க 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 சார். எனக்கு பசிக்குது, நான் டின்னர் வேற செய்யணும். வாங்க சார், வாங்க. என்ன சார் பண்றீங்க? பேசுங்க சார். சார் வாங்க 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 வாங்க. நித்யா பண்ணி லைவ்ல இருக்கேன், வாங்க பேசலாம், கம்யூனிகேட் பண்ணலாம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வாங்க வாங்க. நீங்க சீக்கிரம் தானே சீக்கிரம் பேசி நான் போய் டின்னர் செய்யணும். டைம் ஆயிட்டே இருக்கு, நல்லா பசிக்குது. வாங்க சார்.
வாங்க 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 வாங்க, பேசலாம், பழகலாம். வாங்கம்மா வாத்தியாரம்மா, வாங்கம்மா, பேசலாம், பழகலாம். யாருமே கம்யூனிகேட் பண்ண மாட்டேங்கிறீங்க, என்னம்மா பண்றீங்க? Murthy sir, where are you going? Murthy sir, where are you? சென்னையில இருந்து சார் பேசுறாங்க, காணோம். வாங்க சார், வாங்க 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 வாங்க. நான் பேசுறது கேக்குதா உங்களுக்கு? வாங்க சார் வாங்க. ம். வாங்க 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 வாங்க. My baby is crying. Comment பண்ணுங்க சார், அப்பதான் சார் பேச முடியும். கம்யூனிகேட் பண்ணா தானே உங்களை எனக்கு யாருன்னு தெரியும். வாங்க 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 வாங்க. அழுகுறாளா?
ட்ரெஸ் போ, ட்ரெஸ் போடுறேன். அக்கா வந்துட்டாங்களா?
ஏன் என்னாச்சு?
இது பத்தாதா?
க்ளோஸ் பண்ணு பாப்பா. என்னாச்சு
பப்பி எடுத்துட்டு.
பாப்பு? நானும் க்ளோஸ் பண்றேன். ஜம்ப் பண்ணாத.
பயந்துருவாங்க.
வந்துட்டேன் வந்துட்டேன் அம்மா, வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ஓகே, வந்தவங்க எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். நான் எயிட் தேர்ட்டிக்கு வரேன், வாங்க பேசலாம். அப்பயாவது வந்து கம்யூனிகேட் பண்ணுங்க. பாப்பா அழுதுட்டு இருக்கா, சரிங்களா? கம்யூனிகேட் பண்ணாதான் நீங்கள் எனக்கு யாருன்னு தெரியும், நான் உங்களுக்கு யாருன்னு தெரியும். ம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம், எல்லாம் தெரிஞ்சுக்கலாம், பேசிக்கலாம், பழகிக்கலாம். நீங்கள் எதுவுமே வர்றவங்க சேட் பண்ண மாட்டேங்கிறீங்க, பேச மாட்டேங்கிறீங்க, அப்படி எப்படி எனக்கு தெரியும்? பாப்பா அழுதுட்டு இருக்கா. வாங்க வாங்க வாங்க. சரி, okay, bye. Thank you thank you thank you. நான் நைட்டு எயிட் தேர்ட்டிக்கு வரேன், இல்லைன்னா எயிட் எயிட் ஓ கிளாக் வரேன். வாங்க, பாய்.